மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வுகளை உள்ளடக்காத ரணிலின் தேர்தல் விஞ்ஞாபனம், பொருளாதார மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம். 13வது அரசியலமைப்பு திருத்தத்தின் அடிப்படையில் tamil மக்களுக்கு தீர்வு, அரசியலமைப்பு மாற்றியமைக்கப்படும் என்கிறார் சஜித். tamil பொது வேட்பாளருக்கு தனித்தனியாக ஆதரவு வழங்கும் தமிழரசு கட்சி உறுப்பினர்கள், சண்முகம் குகதாசனும் ஆதரவு. அமெரிக்காவில் ஸ்டாலினுக்கு மக்கள் வரவேற்பு, முதலீட்டாளர்களை சந்திக்க திட்டம். மேற்கு கரையில் தொடரும் இஸ்ரேலிய தேடுதல் நடவடிக்கை, முடிவுக்கு கொண்டு வருமாறு ஐநா வலியுறுத்து.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டுள்ள அதே நேரம் tamil மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வு உள்ளிட்ட விடயங்கள் எதுவும் உள்ளடக்கப்படவில்லை.
ரணிலுடன் நாட்டை வெற்றி கொள்ளும் 5 ஆண்டுகள் என்ற தலைப்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் கொழும்பு தாஜ் சமுத்ரா நட்சத்திர விடுதியில் வைத்து வெளியிடப்பட்டுள்ளது. தேரவாத வர்த்தக பொருளாதாரம் 2025 கப்பால் செல்லும் செயல்முறை, ஒளிமயமான சமுதாயத்தை நோக்கி வெற்றி பெறும் தாய்நாடு, ஒன்றிணைந்த இலங்கை ஆகிய 5 பிரதான கூறுகளை இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் உள்ளடக்கியுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது உரையாற்றிய ஜனாதிபதி வாழ்க்கை சுமையை குறைத்தல், தொழில் வாய்ப்புகளை வழங்குதல், வரி நிவாரணம் வழங்குதல், பொருளாதார மேம்பாடு, உரிமைய மற்றும் அஸ்வெசும வேலை திட்டங்களை செயற்படுத்தல், முதற்கட்டமாக 1 லட்சம் தொழில் வாய்ப்பு, வருமான மூலங்களை வழங்க நடவடிக்கை எடுத்தல் ஆகியவற்றுக்கு 5 ஆண்டு திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும் என்று தெரிவித்தார். பாடசாலை கல்வியை முடித்து வெளியேறும் 50,000 பிள்ளைகளுக்கு கைத்தொழில் பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். அதே நேரம் மக்களுக்கான சொத்துரிமையை முறையாகவும் விரைவாகவும் வழங்கும் வேலை திட்டத்தை உறுதிப்படுத்த தனியான அதிகார சபை நிறுவப்படும் என்றும் அதன் மூலம் உரிமைய வேலை திட்டத்தினூடாக 2 மில்லியன் மக்களுக்கு காணி உரிமையும் கொழும்பு நகரில் அரசாங்கத்திற்கு சொந்தமான குறைந்த வருமானம் பெறுவோருக்கான வீடுகளின் உரிமையும் 4 வருடங்களுக்குள் வழங்கி நிறைவு செய்யப்படும் என்று தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நடுத்தர மக்களுக்கு வீடுகளை நிர்மாணிக்க சலுகை வீட்டுக்கடன் வழங்குவது, குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையை பெறும் வசதிகளை ஏற்படுத்துவது, லயன் அறைகளில் வசிக்கும் தோட்டத் தொழிலாளர்களுக்கு புதிய கிராமங்களை அமைத்து அதற்கான காணி உரிமை வழங்குவது ஆகிய விடயங்களும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் பிரிவு என்ற புதிய எண்ணக்கருவை அறிமுகம் செய்து அதை பொருளாதாரத்தின் வலுவான பகுதியாக மாற்ற ஒவ்வொரு பிரஜைக்கும் காணி அல்லது வீட்டு உரிமை பெறும் வாய்ப்பு உருவாக்கப்படுவதுடன் தேசிய செல்வ நிதியம் ஸ்தாபித்து கூட்டுறவுத்துறை முழுமையாக மறுசீரமைக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊழியர் சேமலாப நிதியம் மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதி சபை ஆகியவற்றின் நிதியத்தை அரசாங்க பணிகளுக்கு பயன்படுத்துவதை குறைப்பது, போட்டித்தன்மை வாய்ந்த ஏற்றுமதிசார் நவீன விவசாய கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்தி பயன்பெறாமல் இருக்கும் 3 லட்சம் ஏக்கர் அரசாங்க நிலத்தை வர்த்தக பயிர்களுக்கு ஒதுக்கீடு செய்வது, நெற்பயிர் செய்கைக்கு தேவையான உரம் அல்லது இதர தேவைகளை பூர்த்தி செய்ய நெல் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 25,000 ரூபாய் நேரடியாக வைப்பிலிடப்படுவதுடன் போகத்திற்கு போகம் உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்படுவது, சிறிய மீன்பிடி படகுகள் முதல் ஆழ்கடல் மீன்பிடி கப்பல்கள் வரை கப்பல்களை கொள்வனவு செய்வதற்கு சலுகை ரீதியிலான பொறிமுறை ஒன்று அறிமுகப்படுத்தப்படுவது, தற்போது 2.5 மில்லியனாக மதிப்பிடப்பட்டுள்ள சுற்றுலா பயணிகளின் வருடாந்த வருகை அடுத்த 5 ஆண்டுகளில் 5 மில்லியனாக அதிகரிப்பது, கொழும்பு, கண்டி, திருகோணமலை, காலி நகரங்கள் பிரதான சுற்றுலா மையங்களாக அபிவிருத்தி செய்யப்பட்டு கிழக்கு கடற்கரை மற்றும் யாழ்ப்பாணத்தை உயர்மட்ட சுற்றுலா தலங்களாக மாற்றுவதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல், வலுசக்தி, போக்குவரத்து, துறைமுகம், கப்பல் துறை, விமான சேவைகள் மற்றும் கைத்தொழில் துறைகள் கொண்ட முக்கிய பொருளாதார மையமாக திருகோணமலையை மாற்றுவது, மக்களுக்கு வலுசக்தி செலவை குறைத்து மின்சாரம், எரிபொருள் மற்றும் எரிவாயு விநியோகத்தை தடையின்றி வழங்குவது, மருத்துவர்கள் தலைமையிலான சுகாதார ஊழியர்களுக்கு வெளிநாட்டு பயிற்சி வாய்ப்புகளை விரிவுபடுத்துவது, யாழ் நதி திட்டத்தை 2027ஆம் ஆண்டில் ஆரம்பிப்பதுடன் பூநகரியை வலுசக்தி கேந்திர நிலையமாக மாற்றி அமைப்பது, யாழ்ப்பாணத்தை தொழில்நுட்ப கல்விக்கான மத்திய ஸ்தானமாக மேம்படுத்துவது, தெற்காசியாவில் ஊழல் குறைந்த நாடாக இலங்கையை மாற்றும் வகையில் 2023 இலக்கம் 9ஆம் ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை செயற்படுத்தி 2025 2029 தேசிய ஊழல் எதிர்ப்பு திட்டத்தை தயாரித்து நடைமுறைப்படுத்துவது உள்ளிட்ட பல விடயங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது.
tamil மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கு 13வது அரசியல் அமைப்பு திருத்தத்தின் அடிப்படையில் தீர்வு காணப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டுள்ளது. தற்போதைய அரசியலமைப்பை மாற்றி புதிய அரசியலமைப்பை உருவாக்கப்படும் என்றும் கூறியுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தேர்தல் விஞ்ஞாபனத்தை கண்டியில் வைத்து மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் பிரதம மகாநாயக தேரர்களுக்கு கையளித்து வெளியிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஐக்கிய மக்கள் கூட்டணியின் கட்சித் தலைவர்கள் பங்கேற்கும் தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பான விசேட ஊடக சந்திப்பு கண்டியில் உள்ள நட்சத்திர விடுதி ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாட்டில் எந்த வகையிலும் இனவாதம், தீவிரவாதம் அல்லது பிரிவினைவாதம் ஊக்குவிக்கப்படாது எனவும் கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குடிமகனும் இனம், மதம், ஜாதி, வர்க்கம் அல்லது பாலினம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் சட்டத்தின் கீழ் சமமாக நடத்தப்படுவார்கள் என்றும் இலங்கையின் தற்போதைய அரசியலமைப்பின் கீழ் தேவையான முறையில் மும்மொழிக் கொள்கையை நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தற்போதைய அரசியலமைப்பு மாற்றி புதிய அரசியலமைப்பு உருவாக்க அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் தற்போதைய அரசியல் முறையை ஒரே நாட்டுக்குள் 13வது அரசியலமைப்பு திருத்தத்தின் அடிப்படையில் அதிகபட்ச அதிகார பகிர்வுடன் கூடிய நாடாளுமன்ற முறைமைக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. புதிய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும் வரை 13வது திருத்தம் உட்பட தற்போதைய அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்த உறுதி பூண்டுள்ளதாகவும் அரசியலமைப்பு மூலம் மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை ஜனாதிபதியினால் ஒருதலைபட்சமாக மீண்டும் பொறுப்பெடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி பணிகளை வலுப்படுத்தி மாகாண சபைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தவுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என்றும் அதிகபட்ச நிதித்திறன் மற்றும் செயல்திறன் மாகாண சபைகள் செயல்படுவதை உறுதி செய்ய விரைவான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம், காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீட்டு அலுவலகம் ஆகியவை வலுப்படுத்தப்பட்டு அவற்றின் நோக்கங்களை திறம்பட செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்தவர்களை மேல்குடியேற்ற நடவடிக்கை எடுப்பதுடன் பாதுகாப்பு தேவைகளுக்கு தேவையற்ற அனைத்து நிலங்களும் தாமதமின்றி அவற்றின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் எனவும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. மோதல்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளின் புனரமைப்பு மற்றும் மேம்பாட்டிற்காக முதலீடு செய்ய விசேட சலுகைகள் மற்றும் ஊக்கத்தொகைகள் வழங்கப்படுவதுடன் உள்ளூராட்சி தேர்தல்களை விரைவாக நடத்த தேவையான சட்டம் மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை இடைநிறுத்தி நாட்டின் பாதுகாப்பு மற்றும் மனித உரிமைகளை பாதுகாக்கும் புதிய சிறந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நிறுவவுள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டுள்ளது.
இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இன்று இலங்கையை சென்றடைந்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் அரசியல் தலைவர்கள் பலரை அஜித் தோவல் சந்திக்கவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது இலங்கையின் சமகால மற்றும் எதிர்கால அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அஜித் தோவலின் இந்த பயணம் உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள ப. அரியநேந்திரனுக்கு ஆதரவு வழங்க இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் மற்றும் முன்னாள் பிரதேச சபை மற்றும் நகரசபை உறுப்பினர்கள் தீர்மானித்துள்ளனர். இது தொடர்பாக தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் எடுத்துரைக்கவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சி இதுவரை எந்தவொரு தீர்மானத்தையும் மேற்கொள்ளவில்லை. தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியிடப்பட்ட பின்னரே தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் tamil பொது வேட்பாளருக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சி எதிர்ப்பை வெளியிட்டுள்ள போதிலும் அந்த கட்சியின் உறுப்பினர்கள் பலர் tamil பொது வேட்பாளருக்கு தமது தனிப்பட்ட ஆதரவினை வழங்கி வருகின்றனர். இவ்வாறான ஒரு சூழலிலேயே திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் மற்றும் முன்னாள் பிரதேச சபை மற்றும் நகரசபை உறுப்பினர்கள் tamil பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் மற்றும் முன்னாள் பிரதேச சபை மற்றும் நகரசபை உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இன்று திருகோணமலையில் உள்ள கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலிலே எத்தகைய நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று ஏறத்தாழ 2 மணி நேரம் ஆய்வு செய்தோம். அந்த ஆய்விலே அனைத்து உறுப்பினர்களும் தமிழருடைய பலத்தை, tamil தேசியத்தை எடுத்து காட்டுவதற்காக சங்குக்கே வாக்களிக்கணும் என்ற முடிவுக்கு வந்திருக்கின்றோம். இந்த முடிவை நாங்கள் மத்திய குழுவிலே எடுத்து கூறி இடித்து உரைத்து மத்திய குழுவை இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்று இங்கே குழுமி இருக்கின்ற உறுப்பினர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அந்த கடமையை நாங்கள் செவ்வனவே செய்வோம்.
நாங்கள் எங்களுடைய tamil பொது வேட்பாளரான ஸ்ரீ அரியநேந்திரன் அண்ணனுக்கு சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு ஏகோபித்த தீர்மானத்தை எடுத்துக்கொண்டோம். அதே நேரத்தில் எங்களுடைய வெறிகள் பிரதேசத்தினுடைய முன்னாள் தவிசாளர் என்ற அந்த அடிப்படையிலே எங்களுடைய வெறிகள் பிரதேசத்தினுடைய மக்களுடைய நிலைப்பாடும் அவ்வாறு தான் இருக்கின்றது. அந்த விருப்பத்தையும் நாங்கள் இன்று இந்த கூட்டத்தில் எடுத்துரைத்து நாங்கள் எதிர்காலத்திலே எங்களுடைய தமிழரசு கட்சியின் தலைமைத்துவம் எங்களுடைய இந்த முடிவுகளை ஏற்று எதிர்காலத்திலே எங்களுடைய மத்திய குழுவும் அந்த பொது சின்னத்துக்கு, அதாவது சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
tamil பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரனின் திருகோணமலை மாவட்ட தேர்தல் காரியாலயம் நேற்றைய தினம் மாலை கடல்முக வீதியில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. tamil தேசிய பொதுக்கூட்டமைப்பின் சார்பாக சங்க சின்னத்தில் போட்டியிடும் அரியநேந்திரனின் திருகோணமலை தேர்தல் காரியாலயம் அரசியல் செயற்பாட்டாளர் ஜதீந்திரா, முன்னாள் கிழக்கு மாகாண கல்வி அமைச்சர் தண்டாயுதபாணி மற்றும் முன்னாள் திருகோணமலை நகர மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்களினால் திறந்து வைக்கப்பட்டது. நகர்ப்பகுதிகளை விட கிராம மட்டங்களில் tamil பொது வேட்பாளர் குறித்த போதிய தெளிவின்மை காணப்படுவதாகவும் நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் வகையில் காரியாலயம் திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
tamil மக்களுடைய வாக்குகளை எவ்வாறு திரட்டுவது என்பதுதான் எங்களுடைய முதன்மையான ஒரே ஒரு பணியாக இப்பொழுது இருக்கின்றது. உத்தியபூர்வமாக நாங்கள் இன்றிலிருந்து எங்களுடைய பிரச்சார பணிகளை ஏனைய மாவட்டங்களை விட்டு நாங்கள் எங்களுடைய மாவட்டத்தை எடுத்தால் குறிப்பாக இந்த tamil பொது வேட்பாளர் என்ற விடயம் அதிகம்.
இலங்கை மக்களுக்கு பாரிய பிரச்சனையாக உள்ள உழைக்கும் போது செலுத்தும் வரியை மீளாய்வு செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று தெரிவித்த நிலையில் அதனை தான் 2023ஆம் ஆண்டு முதல் கூறி வந்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்கனவே தனிநபர் வருமான வரி, நடுத்தர வர்த்தக வரி குறைப்பை அறிவித்துள்ளதாக ஹர்ஷ டி சில்வா தனது எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளார்.
இலங்கை மக்களுக்கு பாரிய பிரச்சனையாக உள்ள உழைக்கும் போது செலுத்தும் வரியை மீளாய்வு செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக இன்று எகலியகொடவில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அறிவித்திருந்தார். ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இவ்வாறான வரி நிவாரணம் அறிவிப்புகள் வெளிவருவது ரணில் விக்ரமசிங்கவிற்கு சாதகமாக நோக்கப்படும் நிலையில் இவ்வாறான அறிவிப்புகள் வாக்காளரிடமிருந்து தாக்கத்தை செலுத்துமா என்பதில் ஐயங்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி முதலில் செய்ய முடியாது என கூறிய வரி திருத்தத்தை இன்று செய்வதாகவும் இந்த திருத்தத்தை மேற்கொள்ளுமாறு தான் 2023ஆம் ஆண்டு முதல் வலியுறுத்தியதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்கனவே தனியார் வருமான வரி, நடுத்தர வர்க்க வரி குறைப்பை அறிவித்துள்ளதாக ஹர்ஷ டி சில்வா தனது எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளார். வரியில்லாத வரம்பை இரட்டிப்பாக்குவது போன்ற தேசிய மக்கள் சக்தியின் தவறான வாக்குறுதிகள் இல்லாமல் நடுத்தர வர்க்க வரி குறைப்பு போன்ற சாத்தியமான வாக்குறுதிகளை ஏற்கனவே அறிவித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக கொழும்பில் ஒட்டப்பட்ட அனாமதேய சுவரொட்டிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக கொழும்பில் ஒட்டப்பட்ட அனாமதேய சுவரொட்டிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்யுமாறு கோரி இன்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளமையினால் இன்றைய தினம் அழைக்கப்பட்ட அனைத்து வழக்கு விசாரணைகளும் பிறிதொரு தினத்திற்கு தவணையிடப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தினால் குறித்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைய தினம் அடையாள பணிப்புறக்கணிப்பு மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி இ. கயஸ் பெர்டானோ தெரிவித்துள்ளார்.
பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த விதானகே தொன் கீத்மால் பெனோய் தில்ஷான் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் துபாயில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று இலங்கைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இவர் மேலதிக விசாரணைகளுக்காக மத்துகம தலைமையக காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
கொலை, கப்பம் கோரல் மற்றும் போதைப்பொருள் விற்பனை உள்ளிட்ட குற்றங்கள் தொடர்பில் 33 வயதுடைய கீத்மால் பெனோய் தில்ஷானிற்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. கீத்மால் பெனோய் தில்ஷான் பாதாள உலக கும்பலின் தலைவரான மத்துகமஷான் என்பவரின் முக்கிய உதவியாளர் ஒருவர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கீத்மால் பெனோய் தில்ஷான் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் துபாயில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இதனையடுத்து கீத்மால் பெனோய் தில்ஷான் மேலதிக விசாரணைகளுக்காக மத்துகம தலைமையக காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
கிளப் வசந்த் என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலையுடன் தொடர்புடைய மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களுக்கு தங்குமிடத்தை வழங்கிய குற்றச்சாட்டிலேயே மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பின் புறநகர் பகுதியான அத்துருகிரியவில் கிளப் வசந்த எனப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா கடந்த மாதம் 8ஆம் திகதி சுட்டுக் கொல்லப்பட்டார். பிரபல போதைப் பொருள் கடத்தல்காரர்களும் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர்களுமான கஞ்சிப்பானை இம்ரான் மற்றும் லொக்குபடி ஆகியோரின் தலைமையில் கிளப் வசந்த கொலை செய்யப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே பலர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இரண்டாவது துப்பாக்கிதாரியும் மகிழுந்தின் சாரதியும் நேற்று கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் நாகொட மற்றும் அகுகல பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து சந்தேக நபர்கள் மகிழுந்தை கைவிட்டு பிரிதொரு வாகனத்தில் கடவத்தையிலிருந்து தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை வழியாக மாத்தறைக்கு சென்றுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக அத்துருகிரிய காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இரண்டாவது துப்பாக்கிதாரி மற்றும் மகிழுந்து சாரதி ஆகியோர் தங்கியிருப்பதற்கு தங்குமிடத்தை வழங்கிய குற்றச்சாட்டிலேயே மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ராமேஸ்வரம் துறைமுகத்தில் இருந்து 4 பேர் கடற்றொழிலுக்கு சென்ற நிலையில் விபத்துக்குள்ளான படகில் பயணித்த கடற்றொழிலாளி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த கடற்றொழிலாளியின் குடும்பத்திற்கு தமிழக அரசு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் எனவும் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து கடந்த 26ஆம் திகதி டெல்வின் ராஜ் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் 4 கடற்றொழிலாளர்கள் கடற்றொழிலுக்கு சென்று கரை திரும்பியுள்ளனர். இதன்போது வீசிய சூறைக்காற்று காரணமாக படகு நடுக்கடலில் மூழ்கி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது மூழ்கிய படகில் இருந்த 2 கடற்றொழிலாளர்களை ஸ்ரீலங்கா கடற்படையினர் உயிருடன் மீட்ட நிலையில் விமானம் மூலம் தாயகம் திருப்பியுள்ளனர். இந்த நிலையில் காணாமல் போன கடற்றொழிலாளர்கள் இருவரை ராமேஸ்வரம் கடற்றொழில் வளத்துறை அதிகாரிகளின் அனுமதியோடு சக கடற்றொழிலாளர்கள் 2 நாட்களாக தேடி வந்த நிலையில் நேற்று மாலை கடற்றொழிலாளி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சடலம் ராமேஸ்வரம் கடற்றொழில் துறைமுகத்திற்கு எடுத்து வரப்பட்டதை அடுத்து உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்து மண்டபம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அத்துடன் நடுக்கடலில் மாயமான மற்றைய கடற்றொழிலாளியை அரசாங்கம் தேடித்தர வேண்டும் எனவும் இறந்த கடற்றொழிலாளியின் குடும்பத்திற்கு அரசு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் எனவும் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வுகளை உள்ளடக்காத ரணிலின் தேர்தல் விஞ்ஞாபனம், பொருளாதார மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம். 13வது அரசியலமைப்பு திருத்தத்தின் அடிப்படையில் tamil மக்களுக்கு தீர்வு, அரசியலமைப்பு மாற்றியமைக்கப்படும் என்கிறார் சஜித். tamil பொது வேட்பாளருக்கு தனித்தனியாக ஆதரவு வழங்கும் தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் சண்முகம் குகதாசனும் ஆதரவு. அமெரிக்காவில் ஸ்டாலினுக்கு மக்கள் வரவேற்பு, முதலீட்டாளர்களை சந்திக்க திட்டம். மேற்கு கரையில் தொடரும் இஸ்ரேலிய தேடுதல் நடவடிக்கை முடிவுக்கு கொண்டு வருமாறு ஐநா வலியுறுத்து.
இத்துடன் IBC tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.